கந்தனுக்கு அரோகரா. மார்ச் 5ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி. யார் ஒருவர் கந்தனுக்கு அரோகரா என்று சொல்லி வேலை கையில் வைத்து ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை, ஓம் ஷௌம் வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திர ஜபத்தை செய்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்ரு பயங்களும், நீங்க எதை பார்த்து பயப்படுறீங்க அந்த பயத்திலிருந்து வெளியே வருவீங்க. இதையை அற்புதமான தெய்வீக வழிபாட்டாய் மறக்காமல் நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். கந்தன் இருக்க கவலை எதற்கு? தைரியமாய் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகியே தீரும். வரும் 10ஆம் தேதி முதல் பணவிசை என்கின்ற அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புன்னு தொடங்க இருக்கின்றோம். பணம் சார்ந்த பல்வேறு விதமான ரகசியங்களை இதில் கற்றுத்தர இருக்கின்றோம். பணம் பெருக, கடன் அடைய, பண ஆகர்ஷணங்கள் செய்ய, வீட்டில் பணம் தங்க பல ரகசியங்களை இந்த பயிற்சியில நான் உங்களுக்கு நேரடியாக ஆன்லைன்ல சொல்லித்தர இருக்கின்றேன். உலகத்துல எங்க இருந்தாலும் இந்த பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். பண விசை பணம் சார்ந்த தெளிவையும் ஞானத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கந்தனுக்கு அரோகரா.